இத்துடன் இந்த ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ அனுராதா சரஸ்வதி தேவி போற்றி ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி நந்தஜன சுலபாய பிரதிபன் பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம் குரோதி வருடம் தக்ஷநாயணம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம் திதி நவமி திதி இன்று மதியம் இரண்டு இருபத்தைந்து மணி வரை அதன் பின் தசமி திதி கிழமை புதன்கிழமை தமிழ் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆங்கிலம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யோகம் சித்தநாம யோகம் இன்று இரவு எட்டு இருபத்தி மூன்று மணி வரை அதன் பின் நாம யோகம் கரணம் நாம கரணம் இன்று மதியம் இரண்டு இருபத்தைந்து மணி வரை அதன்பின் பின் நாம கரணம் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இன்று மாலை நான்கு இருபத்தொன்பது மணி வரை அதன் பின் பரணி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை காலம் மதியம் பனிரெண்டு பதினாறு மணி முதல் ஒன்று நாற்பத்தோரு மணி வரை குளிகன் காலை பத்து ஐம்பது மணி முதல் பனிரெண்டு பதினாறு மணி வரை யமகண்டம் காலை ஏழு ஐம்பத்தொன்பது மணி முதல் ஒன்பது இருபத்தைந்து மணி வரை இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி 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 மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி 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 ரிஷபராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி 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 அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி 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 கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி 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 தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி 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 மகர ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளுட்டோ பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீசுரர் பகவானே போற்றி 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 கும்ப ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ சுக்கர பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள்புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி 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 மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி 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 கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும் பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்ம வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும் சுபம் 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 அடியேன் வாசித்ததில் பிழை இருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன் ஓம் எதுவும் என்னுடையதல்ல அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம் ஓம் ஸ்ரீ குருவே சரணம் ஓம் ஓம் சர்வம் கிருஷ்ணார் පෝම් තත්සත් පැරනගුරු ජෝදී ප්‍රකාශායිත්මහේ ගුරුමංගල පරමිස්වර ගයිවලියාය දීමයි තන්නෝ පැකටාම සි පුෘෂා මහරාජ් ප්‍රචෝරයා.